ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான குழந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ஜனவரி 2024 முதல் டிசம்பர் 2024 வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. சுவாதி நட்சத்திரம் ராகு பகவானுடைய நட்சத்திரம். 27 நட்சத்திரங்களில் 15வது நட்சத்திரமாக வருவது சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் துலா ராசியில் விழுகின்றன. அப்போ இந்த துலா ராசியில் பிறந்த சுவாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 2024 எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சித்திரை 3, 4 பாதங்கள் சுவாதி நட்சத்திரம், விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த 2024 புத்தாண்டு இந்த ராசியில் பிறந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள், அதாவது சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி 1, 2, 3, 4 பாதங்கள், விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு 2024 எப்படி இருக்க போகுது? நல்லா இருக்குமா, மீடியமாக இருக்குமா, இல்லை மோசமாக இருக்குமா? வாங்க பார்க்கலாம். முதல்ல பலனை பார்க்கும்பொழுது ஆண்டு கிரகங்களை கையில் எடுக்கிறோம். சனி பகவானை எடுத்துக்கலாம். துலா ராசிக்கு சனி பகவான் யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இவர் பாருங்கள், 5ஆம் இடத்துல மூல திரிகோண வீடு, 4க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் தன்னுடைய மூல திரிகோணம் ஆட்சி வீட்டில் உட்காண்டிருக்கார். 5ஆம் வீட்டு அதிபதி 5ல் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார் என்று சொன்னால் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் எல்லா நன்மைகள் முடியும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது. மற்றபடி இஷ்ட தெய்வமும் கூட, ஏன்னா 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவாக இருக்குன்னு சொன்னால் இஷ்ட தெய்வத்தை வணங்கும் போதும் நல்லது செய்யும். ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த சனி பகவான் 4க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்று 5ஆம் இடத்தில் இருப்பதால் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. நல்ல ஒரு பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, கோயிலுக்கு நன்கொடைகள் கொடுப்பீங்க, கோயில் கூட உங்கள் பெரிய அமௌண்ட்டு கொடுத்து கோயில் கட்டலாம். பிள்ளைகளை வெளிநாடு உயர்கல்வி அனுப்பக்கூடிய அமைப்பு இருக்குது. உயர்கல்விக்கு இப்போ பிள்ளைகளை அனுப்புவீங்க, வெளிநாடு கூட அனுப்புவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய பூர்வீக சொத்து இது வரைக்கும் உங்களுக்கு கைக்கு கிடைக்கல, இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல சந்தோஷமான ஒரு நிலை, உங்களுக்கு சந்தோஷமாக உங்கள் பங்கு கிடைக்கும். இதுதான் இப்போது இங்கே இருக்கிற ஒரு நிலை. பார்த்திங்கன்னா பூர்வீகத்தில் வீடு வாங்கலாம், மனம் வாங்கலாம். பூர்வீகத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். அங்கே வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், மனம் வாங்கலாம், தோட்டம் வாங்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. சரி, உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சாம் இடம்ங்கிறது இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு கூட ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். சந்தோஷமாக இருப்பீங்க, எந்த குறையும் இல்லை. சனி பகவான் யோகாதிபதி, அவர் நல்ல நிலையில் இருக்கிறாருன்னு சொன்னால் அப்போ இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதே செய்வார் துளாராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் பார்வை பலம்னு ஒன்று இருக்குது சனி பகவானுக்கு. அப்போ பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்தை மூணாம் பார்வையாக உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்க போகிறார். ஏழாம் இடத்தை பார்க்க போகிறார் மூணாம் பார்வையாக. ஆனால் மே 1ஆம் தேதி குரு ரிஷபத்துக்கு போயிடுறார். அப்போ ஏப்ரல் மாதம் முழு வரைக்கும் 4 மாதம் இங்கே தான் இருப்பார். அப்போ சனி பார்வை ஒன்றும் பண்ணாது, கெடுதலை பண்ணாது. ஆனால் குரு வந்து ரிஷபத்துக்கு போயிட்டாருன்னு சொன்னால் சனி பார்வை உங்களுக்கு அந்த 8 மாத காலமும் அது வந்து ராசிக்கு ஏழாம் இடமாக போயிடுது. அப்போ என்னன்னா நண்பர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும், புரிஞ்சிக்க மாட்டாங்க. நண்பர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு கூட்டு தொழில் பண்ணுற இடத்துல பிரச்சனை வரும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் பிரச்சனை. எல்லோரும் உங்களை பார்த்த உடனே ஒரு உம்முன்னு இருப்பாங்க. நீங்களும் கோவப்பட்டு எதாவது பேசுனீங்கன்னா சண்டை ஆகிடும். அது எப்போன்னா மே 1ஆம் தேதிக்கு பிறகு 8 மாத காலம் உஷாராக இருக்க வேண்டும் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா குரு பொறுத்தவரையிலும் ரிஷபத்துக்கு போயிடுறாரு மே 1ஆம் தேதி. அப்போது அங்கே மேஷம் வந்து காலியாக இருக்கிறதால, அங்கே சனி பார்வை இருக்கிறதால உங்களுக்கு குரு இருக்கிற வரைக்கும் சனி பார்வை ஒரு கெடுதலை பண்ணார். ஆனால் அதுக்கப்புறம் கெடுதலை பண்ணக்கூடிய ஒரு நிலை. 7ஆம் இடம் அப்படின்னும் பொழுது சில பேருக்கு பார்த்திங்கன்னா திருமண தடை கூட வரும். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க, பொண்ணு பார்த்துருப்பீங்க, பையன் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பேசி முடிவு எடுத்திருப்பீங்க. அப்புறம் பார்த்தா திடீர்னு பார்த்தா பின்வாங்கிடுவாங்க. அப்படி ஒரு நிலை கூட ஏற்படும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்தது 10ஆம் பார்வையாக உங்களுக்கு சனி பார்வை, சனி 10ஆம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்குறார். விருச்சிகத்தை பார்க்குறாருன்னா உங்களுக்கு மே 1ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபத்தில் இருக்கிற குரு விருச்சிகத்தை பார்ப்பார். அது வரைக்கும் இந்த 4 மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 2ஆம் இடத்தை பார்க்குறார். துலாத்துக்கு 2ஆம் இடம் விருச்சிகம். முதல் 4 மாதம் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்தையும் சனி பார்க்குறார், 7ஆம் இடத்தையும் சனி பார்க்குறார். அப்போது இந்த 7ஆம் இடம் என்பது ஆஃப்டர், அதாவது குரு பெயர்ச்சிக்கு பிறகு 8 மாத காலம். இது விருச்சிகம் 2ஆம் இடம் என்பது குரு பெயர்ச்சிக்கு முன்னர். மேஷத்தில் குரு இருக்கும்பொழுது இங்கே பார்க்க முடியாது. அப்போ இந்த 4 மாத காலமும் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும், குடும்பத்தில் பிரச்சனை வரும், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை வரும், குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும், சண்டை சச்சரவு, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு கூட போக வேண்டிய சூழ்நிலை வரலாம். எச்சரிக்கையாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் 7ஆம் பார்வையாக பார்ப்பார். அப்போது 7ஆம் பார்வையாக அப்படின்னாக்கா உங்களுக்கு முதல் 4 மாதம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 7ஆம் பார்வையாக துலாத்துக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பார், சிம்மத்தை. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிஷபத்துக்கு போயிட்டாருன்னா அங்கே பார்வை கிடையாது சிம்மத்துக்கு. அப்போ சிம்மங்கிறது சூரியன், சூரியனுடைய வீட்டை சனி பார்க்குறார் அப்படின்னு சொன்னாலே 11ஆம் இடம் எண்ணிய செயல் ஈடேறாகாது. 11ங்கிறது அந்த 8 மாத காலமும் ஏதாவது ஒரு நினைக்கிற காரியம் கைகூடாது. மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். ரெண்டாவது திருமணத்திற்காக பேசி வச்சுருப்பீங்க, அது கூட தடங்கல் ஆகிடும். அதாவது முதல் திருமணம் டிஸ்பியூட் ஆகி ரெண்டாவது திருமணத்திற்காக பார்த்துருப்பீங்க, பேசி முடிவு கூட எடுத்திருப்பீங்க, கடைசியில் அவங்க பின்வாங்கிடுவாங்க. ஏன்னா 11ஆம் இடம் இல்லையா?
குருவை பார்க்கலை. ரிஷபத்துக்கு வந்துட்டாருன்னா 8 மாத காலம் குரு பார்க்க முடியாது. மேஷத்தில் இருக்கும்போது பார்ப்பார், அந்த 4 மாத காலம் அப்போ பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் 8 மாத காலம் பிரச்சனை அதிகபட்சமாக. அப்போது தொட்டதெல்லாம் சக்ஸஸ் ஆகாது, மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஆகாது, எண்ணிய செயல் ஈடேறாகாது. இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு இன்னும் கடந்து போம் அப்படின்னு காலத்தை தள்ளும். இது சனி பகவானுடைய நிலை. அடுத்தது what about Rahu Ketu. Rahu உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அதாவது 3, 6, 11 ராகு கேதுக்கள் இருந்தால் அப்படி ஒரு அமைப்புங்க. கிஃப்டட் பர்சன்னு சொல்லணும். ஒரு சூப்பரான காலகட்டம் இது. 30% தான் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது வந்து கோச்சாரம் என்பது 30% இருந்தாலும் இந்த ராகு வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல அளப்பரிய ஒரு பலனை தருவார் உங்களுக்கு. தொட்டதெல்லாம் தொடங்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாமே ஒரு சிறப்பாக இருக்கும். பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்க, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறீங்க, நீட் எக்ஸாம் எழுதுறீங்க. 6ஆம் இடம் ஜெயத்திற்கான இடம், ஜெயிப்பது ஒன்றே லட்சியம் அப்படின்ற மாதிரி பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு அருமையாக ஸ்கோர் பண்ணலாம், நல்ல பெரிய லெவலுக்கு வரலாம். எதிரிகளே இருக்க மாட்டாங்க, துவம்சம் பண்ணிடலாங்க. எதிரிகளே இருக்க மாட்டாங்க. கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மொத்தத்தில் 6ல் ராகு அஷ்டலட்சுமி யோகங்க. அந்த துலா ராசிக்கு யோகத்தை கொடுக்க போகுது. அற்புதமான ஒரு யோகம். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். அது உயர்கல்விக்காக இருக்கலாம், உத்தியோகத்துக்காக எல்லாம், சொந்த தொழில் பண்ணுறதுக்காக இருக்கலாம். எதற்கு சென்றாலும் உங்களுடைய அபிலாஷை இனிதே நிறைவேறி அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. ரொம்ப திருப்தியாக இருக்கும். அடுத்தது இந்த ராகு பொறுத்தவரையிலையும் 6ல் ராகு 100% வெற்றி வாய்ப்பை தரப்போகிறார் ராகு. சரியா? கேது பார்த்தீங்கன்னு சொன்னால் கேது வந்து 12ல் இருக்கார். 12ல் கேது இருந்தால் என்னென்னா தூக்கம் வராது. ஆனாலும் குரு பார்வை இருக்குது உங்களுக்கு. இப்போ வராதுன்னு சொல்லுவோம், இருந்தாலும் குரு பார்வை 8 மாத காலம் குரு பார்வை இருக்குது. ரிஷபத்துக்கு வந்துட்டாருன்னா பார்ப்பார் இல்லை, அங்கேருந்து 5ஆம் பார்வையா? அப்போது முதல் 4 மாதம்தான் தூக்கம் வராது. அதுக்கப்புறம் நல்லா தூங்குவீங்க. நல்லா ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க. தர்ம காரியங்களில் மனது ஈடுபடும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். உங்கள் பிள்ளைங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் போய் பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருவார்.
இது கேது பகவான் 12ல் இருந்தால் பெருசாக ஒன்றும், அது குரு பார்வையில் இருக்கிறதால இவரால் ஒரு பெரிய நன்மைகள் அப்படின்னு ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை, ஒரு கெடுக்க மாட்டார். அப்போ அதனால் வந்து ஒரு ஆன்மீகம் அப்படி இந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கிறதால ஒரு 50% விழுக்காடு தருவார். இப்போது குரு பகவானை எடுத்துக்கலாம். இந்த குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 7ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் ரொம்ப சிறப்பு. 4 மாத காலம் தான் இருப்பார், 120 நாள். அதுக்கப்புறம் 8ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 8ஆம் இடம் ஸ்தான பலமாக குருவுக்கு இல்லை, ஸ்தான பலமே இல்லை. அப்புறம் என்ன அவர் செய்ய போகிறார்? சரி, இருந்தாலும் பார்வை பலம் அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 12ஆம் வீட்டை பார்க்கிறார். 12ஆம் இடம் அயன சயன போகம், நல்லா தூங்குறது, சாப்பிட்றது, வேளா வேலைக்கு எந்த குறையும் இல்லை. அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்குது. வெளிநாடு போகணுன்னா தாராளமாக போகலாம். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். செலவினங்கள் ஆன்மீக செலவு தான் அதிகம் பண்ணுவீங்க. குரு பார்க்கறது, கேது இருந்து குரு பார்க்குறாருன்னு சொன்னால் அது வந்து சுப செலவில் தான் நம்ம எடுத்துக்க முடியும். சரி, அடுத்தது 2ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். இது அற்புதத்திலும் அற்புதம். இந்த 8 மாத காலம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த 8 மாத காலம் இந்த துளாராசிக்கு பொருளாதாரத்தில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம், ஒரு 75 விழுக்காடு குரு பகவான் செய்வார். ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட உங்களுக்கு ஒரு 75 விழுக்காடு அவர் கண்டிப்பாக செய்வார். வேறு எங்க குடும்பஸ்தானத்தை குரு பார்த்தா அதை விட வேறு என்னங்க சிறப்பு? குடும்பம் அமைதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், நல்ல பண வரவு, பொருள் வரவு, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா வாக்கு சாதுரியமுடைய இந்த துளாராசி அன்பர்கள், இப்போ உதாரணமாக வழக்கறிஞராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், சொற்பொழிவாளராக இருக்கலாம், ஜோதிடராக இருக்கலாம். இந்த 8 மாத காலமும் உங்களுடைய பேச்சு எடுபடும், உங்கள் சொல்லு எடுபடும். இப்போ ஆசிரியர்னால் நல்ல ஆசிரியர் விருது வாங்கலாம். வழக்கறிஞர் அப்படின்னா கோர்ட்டில் நல்ல வாதாடி நல்ல பேர். ஒரு ஏதோ இப்போ 10ஓட 11ஆ இருந்த ஒரு வழக்கறிஞர் நீங்கள் பார்த்தா நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷனுக்கு வந்துடுவார். அங்கே பரபரப்பாக பேசப்படுவார். அப்படி ஒரு இனிமையான ஒரு உயர்வான காலம் இந்த துளாராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வாக்கு சாதுரியத்தால் நல்லது நடக்கும். ஜோசியருக்கும் அப்படித்தான். மீடியாவில் போய் பேசுவார், அவருக்கு அவர் சொல்கிறதெல்லாம் பலிக்குது அப்படின்னு அவரை தேடி நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. இப்படி உங்களுக்கு வாக்கு சாதுரியம் உடையவர்களுக்கு சொற்பொழிவாளர் இருக்காங்க, நல்ல ஸ்பீச்சு, அருமையான ஸ்பீச்சையா, மேடை பேச்சு நல்லா பேசுகிறார் அப்படின்னு பாராட்டுதல்கள் கிடைக்கும்.
பண வரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். திருமணம் மட்டும் சுப நிகழ்ச்சி இல்லை, நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது. அப்போது கூட அந்த நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 4ஆம் இடத்தை மகரம், 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்போ நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகூலமாக இருப்பார்கள். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடிய அன்பர்களுக்கு ஏற்கனவே 4 5 கூடையவன் 5ல் ஆட்சி பெற்றிருக்கார். அப்போது வந்து 4ஆம் வீட்டையும் குரு பார்க்குறார். அப்போது வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்துகிறவங்களுக்கு நல்ல பொழப்பு அருமையாக போகும். இந்த ஆண்டு முழுவதும், அதான் முதல் 8 மாதம், அதாவது முதல் 4 மாதத்துக்கு அப்புறம் கடைசி 8 மாதம் பார்த்திங்கன்னா குரு பார்வையில் இருக்கார் இல்லையா, அதனால் இந்த 8 மாத காலமும் ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும். சவாரி கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வீடு வாங்கணும், மனை வாங்கணும், கார் வாங்கணும். அதாவது 2 வீலரை பழசை வச்சுட்டு புதுசு வாங்கலாம், இல்லை 4 வீலரே வாங்கலாம். அப்படி ஒரு யோகம், ஒரு அமைப்பு இந்த துளாராசி அன்பர்களுக்கு ஏற்படுகிறது. ஏதோ ஒரு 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 அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. ஸோ குரு பார்வை, குரு 8ல் இருந்தாலும் பார்வை கோடி பலமாக இருக்கிறதால இந்த துளாராசி அன்பர்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு ஆண்டு இந்த 2024. இந்த ராகுவும் குருவும் கைகோர்த்து கொண்டு, அதை கைகோர்த்துனா தனியாக தான் இருக்கிறாங்க, பட் இருந்தாலும் இந்த குருவை 3ஆம் பார்வையாக ராகு பார்ப்பார். 3 11 பார்வை ராகு. அப்போது பிரமாதமாக குரு பகவானும் ஓஹோன்னு செய்வார், ராகு பகவான் ஓஹோன்னு உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம். இந்த இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு பொற்காலம்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிறப்புங்க. இந்த துளாராசி அன்பர்கள் இந்த 2024 சூப்பரான பலன்களை பெறப்போகிறீர்கள். 70 விழுக்காடு கிரகங்கள் நன்மையான பலன்களையே வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க, குரு வழிபாடு பண்ணுங்க, பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க, மற்றபடி எந்த குறையும் கிடையாது. சிறப்பாக அமையப்போகிறது. இது வரைக்கும் நீங்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள், துளாராசி அன்பர்கள், சுவாதி 1 2 3 4 பாதங்களையும் பிறந்தவர்கள் உங்களுடைய எபிசோடுடைய பலனை கேட்டீங்க. உங்களுக்கு 2024 எப்படி பலன்கள் பெறப்போகிறீர்கள் என்பதை விரிவாக கேட்டு மகிழ்ந்தீர்கள். துலா ராசிக்கு 70 விழுக்காடு கிரகங்கள் நன்மையான பலன்களையே வழங்கப் போகிறது. இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 2024 ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.